بسم الله الرحمن الرحيم. قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. ஆகு எனும் கட்டளையின் மூலம் அனைத்தையும் ஆகுமானதாக்கி காட்டியும், ஓது எனும் கட்டளையின் மூலம் உலக மறையையும் உத்தம நபியையும் உலகிற்கு தந்து, பாகுபாடுகளின்றி மனிதர்கள் அனைவரும் ஒரு தாய் தகப்பனின் பிள்ளைகள் எனும் சமத்துவத்தை பறைசாற்றிய எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். நேற்றைய தினம் ரமலான் மாதத்தினுடைய சிறப்புகள் குறித்தும், ரமலான் மாதத்தில் பேண வேண்டிய ஒழுங்குகள் குறித்தும், நாம் நோக்கக்கூடிய நோன்பினால் ஏற்படக்கூடிய பயன்கள் குறித்தும் ஏராளமான தகவல்களை அறிந்து கொண்டோம். இரண்டாவது நாளான இன்று ஹிரா குகை முதல் அரஃபா மைதானம் வரை எனும் தொடர் தலைப்பின் கீழ் பலதரப்பட்ட சம்பவங்களை, நபிகள் நாயகம் காலத்தில் நடைபெற்ற ஏராளமான நிகழ்வுகளை தொடர் உரையாக இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த உரையின் கீழ் பார்க்க இருக்கிறோம். இந்த தலைப்பிற்குள் செல்வதற்கு முன் முதலில் வரலாறு என்பதனுடைய முக்கியத்துவத்தை நாம் அவசியமாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வரலாறு என்பது கடந்த காலத்தினுடைய அந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை பாடமாக எடுத்து, படிப்பினையாக எடுத்து, அவர்கள் செய்த தவறுகளிலிருந்து நம்மை தற்காக்கவும், அவர்கள் மார்க்க விஷயங்களில் நல்ல அமல்களில் எவ்வாறு ஆர்வமாக நடந்து கொண்டார்களோ அப்பேற்பட்ட ஆர்வத்தை, அவர்களுடைய வாழ்க்கை முறையை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு படிப்பினையாகவும் எடுத்துக்கொள்வதற்கு வரலாறு என்பது மிகவும் அவசியமான ஒன்று.
அப்ப இந்த வரலாற்றினுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹுவே திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். திருமறை குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் கொடுக்கின்ற எச்சரிக்கைகளை விட, அல்லாஹ் கொடுக்கின்ற அறிவுரைகளை விட முன்னொரு காலத்தில் வாழ்ந்த மனிதர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் அதிகம் பேசுகிறான். அதற்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுக்கிறான். எந்த அத்தியாயத்தை எடுத்துக்கொண்டாலுமே அதுல நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயம் வரலாற்று செய்தியினை உள்ள அடக்கி இருப்பான். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, நாம் தினசரி ஓதக்கூடிய அல் ஃபாத்திஹா இருக்குல்ல, அந்த அல் ஃபாத்திஹால கூட அல்லாஹ் வரலாற்று செய்தியை பதிவு செய்யறான். எப்படி? இந்த சூரா வாசிக்கும் போது தெரியும், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான், அவன் தான் தீர்ப்பு நாளின் அதிபதி என்று தொடர்ச்சியா வரக்கூடிய அந்த வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறுதியாக ஒரு மூன்று சாரார்களுடைய வரலாறை உள்ளடக்கி இருக்கிறான். நம்ம அதை படிச்சு பார்க்கும்போது தெரியும். அல்லாஹ் எப்படி சொல்றான்? கைரில் மக்தூபி அலைஹிம், யாரு மீது நீ கோபப்பட்டாயோ அவர்களுடைய வழி அல்ல, வலல்லாலின் வழிகட்டு போனாங்களே அவர்களுடைய வழியும் அல்ல, அன் அம்த அலைஹிம் யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழியின் பக்கம் எங்களை செலுத்தியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை செய்யற மாதிரி அல்லாஹ் அந்த அத்தியாயத்தை அமைச்சிருப்பான். இப்ப அந்த அத்தியாயத்துல எடுத்துக்கிட்டோம்னாலுமே மூன்று சாரார்களுடைய வரலாறு அல்லாஹ் பதிவு செய்யறான். வழிகட்டு போனவங்கன்னு சொல்லி ஒரு சாரார சொல்றான். அதே போல கோப கோப பார்வைக்கு ஆளானவங்கன்னு சொல்லி ஒரு சாரார சொல்றான். என்னுடைய அருள் பார்வைக்கு ஆளா அருளா ஆளானவங்கன்னு சொல்லி அல்லாஹு தாலா மூன்று விதமான சாரார்களுடைய வரலாறை அந்த அத்தியாயத்துல உள்ளடக்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப வரலாறு என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு இந்த ஹிரா குகை முதல் அரஃபா மைதானம் வரை இப்படி நம்ம தலைப்பை எடுத்ததற்குண்டான காரணமே அல்லாஹுடைய அந்த தூதருங்கிற அந்த நபித்துவம் கிடைச்ச இடம் பாத்தீங்கன்னா ஹிராங்கிற குகையில தான் கிடைச்சிருக்கு. அதன் பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில ஏராளமான நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அதுல அரஃபா மைதானம் வரை, இந்த அரஃபா மைதானத்துல நடந்த நிகழ்வு என்பது மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த இடைப்பட்ட காலம் வரைக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை முறை பற்றி நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொண்டோமேயானால், ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டோமே ஆனால், இன்றைக்கு வாழ்க்கையில பலதரப்பட்ட மார்க்க விஷயங்களை நம்ம அறிந்து கொள்வதற்கு தோதுவாக ஏதுவாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த தலைப்பையே நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இந்த தலைப்பை பொறுத்தவரையும் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் என்ன, ஆதாரபூர்வமான செய்திகள். இன்னைக்கு வரலாறுங்கிற பேர்ல பல கப்சாக்களை உள்ள விடுவாங்க, பல கட்டுக்கதைகளை உள்ள விடுவாங்க. பள்ளிக்கூடத்துல படிக்கிற பல பேத்துக்கு தெரியும், சீரா புராணம்னு சொல்லிட்டு இருக்கோம். சீரா புராணம் என்ன? சீராங்கிறது வாழ்க்கை, புராணம் அப்படிங்கிறது வரலாறு.
அது நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு அப்படின்னு சொல்லி நாம் படிக்கக்கூடிய தமிழ் பாட புத்தகத்துல சீரா புராணம் உமறு புலவர் இயற்றினார் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு பாடத்தை வச்சிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில நடக்காத விஷயத்தை எல்லாம் சுவாரஸ்யத்துக்காக மக்களை ஆர்வமூட்டணுங்கிறதுக்காக வேண்டி பல செய்திகளை உள்ள அடக்கி இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு செய்தியை சொல்றேனே, கல்லூரியில படிக்கும் பொழுது சீரா புராணம் ஒரு பாடப்பகுதியில அதுல என்ன ஒரு விஷயத்தை உள்ளடக்கி இருந்தாங்கன்னா, மானுக்கு பிணை நின்ற படலம் அப்படின்னு சொல்லி அந்த செய்யுள் ஆரம்பிக்கும். அந்த செய்யுளுடைய சாராம்சம் என்ன, அந்த செய்யுளுடைய கதை ஆசிரியர் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, உமறு புலவர் சொல்றாரு, இந்த மாதிரி அல்லாஹுடைய தூதர் ஒரு நாள் அங்க இருக்கக்கூடிய காடுகள் மலைகளை ரசிக்கணுங்கிறதுக்காக வேண்டி நடந்து போயிட்டு இருந்தார். அப்படி போகக்கூடிய பட்சத்துல ஒரு மான் என்ன இருக்குது, ஒரு வலையில மாட்டி கிடக்குது. பக்கத்துல ஒரு வேடனும் இருக்கிறான். அப்ப இந்த மான் வந்து ரசூல்லாவை பார்த்து பேசிச்சான். இப்படி எல்லாம் இருக்குது கல்லூரியில படிக்கக்கூடிய பாட புத்தகத்துல இது மாதிரி ஒரு செய்யுள் பகுதியை வச்சிருக்கிறாங்க. அந்த பாட புத்தகத்துல அந்த மான் வந்து ரசூல்லாவை பார்த்து பேசுதான். எப்படி பேசுதான்? எடுத்த உடனே அந்த மான் ரசூல்லாவுக்கு வணக்கம் சொல்லுதான். வணக்கம் சொல்லிட்டு அந்த மான் சொல்லுதான், இந்த மாதிரி நான் இந்த காட்டுக்குள்ள வந்து புற்களை எல்லாம் தின்னுட்டு இருந்தேன். அப்படி திங்கக்கூடிய நேரத்துல வேடன் விரிச்ச அந்த வலையில நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மான் வந்து ரசூல்லாவிடத்துல சொல்லுது. சொல்லிட்டு சொல்லுது, இந்த மாதிரி எனக்கும் என் கணவனுக்கும், அதாவது ஆம்பளை மான் மாட்டினது பொம்பளை மான், இந்த பொம்பளை மான் சொல்லுது, எனக்கும் என் கணவனுக்கும் ரொம்ப காலம் கழிச்சுதான் ஒரு குட்டி பிறந்தது. அந்த குட்டி கூட எப்படி பிறந்துச்சுன்னா, உங்களுடைய பேரை நான் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தேன், அதனாலதான் ரொம்ப வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு மான் குட்டி பிறந்தது. அந்த மானுக்கு நான் போய் பால் புகட்டணும், அதனால என்னை எப்படியாவது இந்த இடத்துல இருந்து காப்பாத்துங்க, நான் போயிட்டு என் மானை, எனக்கு குட்டியா இருக்குது, அந்த மானுக்கு பாலை கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தாய்மான் வந்து ரசூல்லாவிட்ட பேசுது. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த வேடன்ட்ட போய் பேசுறாங்க, இந்த மாதிரி அந்த மானை விட்டுருப்பா, அது வரைக்கும் நான் இங்க இருக்கிறேன், அந்த மான் திரும்ப வர வரைக்கும் நான் இங்க உன்னோட இருக்கிறேன், ஒருவேளை அந்த மான் வரலன்னா உனக்கு அதுக்கு பதிலா நான் ரெண்டு மானை புடிச்சு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, அங்கேயே நின்னுக்கிறாங்க. நின்னதற்கு பிற்பாடு இந்த மான் நேரா போகுது. போயிட்டு தன்னுடைய குட்டியை பாக்குது, தன்னுடைய கணவனிடத்துல நடந்ததெல்லாம் சொல்லுது. சொல்லிட்டு இந்த மாதிரி நபிகள் நாயகம் அங்க வேடன்ட்ட மாட்டிட்டு இருக்கிறாங்க, நான் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன், அதனால நான் போயிட்டு வந்துடுறேன், எப்படியோ குட்டியை நல்லபடியா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள மாநிலக்கெல்லாம் பேசுது.
அப்ப அங்க உள்ள மானுங்க சொல்லுது, அதெல்லாம் வேணாம், நீ ஏன் அப்படி போற, விடு, அது ரசூல்லா எப்படியா தப்பிச்சுக்குவாங்க, நீ திரும்பலாம் போகாத அப்படிங்கிறாங்க. உடனே அந்த மான் சொல்லுதா, இல்ல நான் வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், நான் போயே தீரணும் அப்படின்னு சொல்லி அந்த மான் என்ன பண்ணுது, அந்த குட்டி இருக்குதுல கன்று, அதையும் கூட அழைச்சிட்டே போகுது. ஏன்னா எப்படி இதுக்கு நான் தான் பால் புகட்டி ஆகணும், அதனால இதையும் நான் கூட கூட்டிட்டு போறேன், மவுத்து தான் சாவுதான் இருக்குன்னா அதன் அடிப்படையிலே அவன் வாழ்க்கை போகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த தாய்மான் என்ன செய்யுதுன்னா குட்டிமானை அழைச்சிக்கிட்டு நேரா வேடன்ட்ட போகுது. போகும்போதே தூரத்துல ரசூல்லா பாத்துடுறாங்க. பாத்துட்டு அந்த வேடன்ட்ட சொல்றாங்க, பாத்தியா ஒரு மானா போச்சு, திரும்ப வரும்போது ரெண்டு மானா வருது பாரு, அந்த மானை அப்படி கொன்னுதான் நீ வயித்தை அடைச்சிக்கணுமா, நீ வயித்தை நிறைச்சிக்கணுமா, அப்படிதான் நீ சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் வந்து அந்த வேடனிடத்துல பேசுறாங்க. இதெல்லாம் பண்ணாதப்பா, தப்புப்பா அப்படின்னு சொல்லி அந்த வேடன்ட்ட சொன்ன உடனே வேடன் என்ன பண்றான், அங்கிருந்து ரசூல்லாவுடைய ஆசி வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க மானை விட்டுட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி செய்யுள் பகுதியில அடங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். காரணம் என்ன, இப்படி எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்க சேர்த்து போட்டோம்னா ரசூல்லாவுடைய புகழ் மேலோங்கும், ரசூல்லா மேல ஒரு நன்மதிப்பு வரும் அப்படிங்கிற ரீதியில இன்னைக்கு படிக்கக்கூடிய பசங்களுடைய தமிழ் பாட புத்தகத்துல இல்லாத கட்டுக்கதைகளை இறக்கி விடுறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான், முகம்மதே உம்முடைய புகழை இந்த உலகத்துல நாம மேலோங்க செய்கிறோம் அப்படிங்கிற அல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில நடந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே அவ்வளவு செய்திகள் அடங்கி இருக்குது. அவ்வளவு புகழுக்குரிய ஒரு மனிதர் தான் அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப இன்னைக்கு வரலாறுங்கிற பேர்ல பல கப்சாக்கள் பல உருட்டுக்களை உள்ள விட்டுருக்கிறத நம்ம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு இன்னும் சொல்றதா இருந்தா, இந்த ஆனந்த விகடன் சொல்லிட்டு ஒரு இதழ் இருக்குது. இந்த ஆனந்த விகடன்ல பாத்தீங்கன்னா மதன் சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர், அந்த எழுத்தாளர் இடத்துல நெறியாளர் கேட்கிறார், ஏங்க நீங்க நல்லா எழுதுறீங்க, நிறைய மன்னர்களுடைய வரலாறுகள்லாம் எழுதுறீங்கன்னா நல்லா இருக்கும்ல அப்படின்னு உடனே இந்த எழுத்தாளர் மதன் சொல்றாரு, எங்கெங்க மன்னர்களுடைய வரலாறு எழுதுறது, இன்னைக்கு மன்னர்கள் போர்ல ஜெயிச்சாங்கன்னா ஜெயிச்ச செய்தி மட்டும்தான் இருக்குது, அவர்கள் போர்ல தோத்தும் போயிருப்பாங்க, தோத்த செய்தியெல்லாம் அடக்கி இருக்கிறாங்களான்னு பார்த்தா இல்ல. அவங்க தோத்த செய்தியை எப்படி தெரிஞ்சுக்கணும்னு நம்ம பார்க்கணும்னா, அடுத்த ஒரு மன்னன் ஜெயிச்சிருப்பான்ல, அந்த மன்னனிடத்துல இவரு தோத்து போயிருப்பாரு. அப்ப பார்க்கும் பொழுதுதான் ஓ இவரிடத்துல இவர் தோத்து போயிருக்கிறாரு அப்படிங்கிறதே நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. அதனால மன்னர்களுடைய வரலாறு எழுதுறதுல எனக்கு அவ்வளவு மனசு வரல அப்படின்னு சொல்லி அந்த எழுத்தாளர் மதன் என்பவர் சொல்றாரு. மேலும் சொல்றாரு, நம்மளாம் படிச்சிருப்போம், முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் பாரின்னு நம்ம படிச்சிருப்போம். அவர் பேரே பாத்தீங்கன்னா வள்ளல் பாரின்னு தான் சொல்லுவோம். காரணம் என்ன, ரோட்ல தேர்ல போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஓரமா முல்லை கொடி அப்படியே படர்ந்து இருக்குது. அது படர்றதுக்கு இடம் இல்லாம ஒரு மாதிரி தவிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்த அரசர் என்ன பண்றாரு, தன்னுடைய பல லட்சம் மதிப்புக்குண்டான தேரைய ஓரமா நிறுத்திட்டு வந்துடுறாரு. அதுல முல்லை கொடி படர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவருடைய கருணையை பாத்தீங்களா, அவருடைய தன்மையை பாத்தீங்களா, எப்பேற்பட்ட ஒரு நேசமிக்க ஒரு மனிதர்னு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த அரசனுடைய புகழை பாடுவதற்காக வேண்டி ஒரு கதையை எழுதி இருக்கிறாங்க. இல்ல நான் கேட்கிறேன், அந்த மதன் சொல்றாரு, எழுத்தாளர் சொல்றாரு, நான் கேட்கிறேன், அவர் போறாரு தேரு, அந்த தேரை எத்தனை மரத்தை அழிச்சுதானே செஞ்சிருப்பாங்க. உண்மையிலேயே ஒரு முல்லை கொடி மேல பாசம் வைக்கிறவரா இருந்தா, நேசம் வைக்கிறவரா இருந்தா எனக்கு தேரே வேணாம்னு சொல்லி இருக்கணும். தேரு பல மரங்களை அழிச்சு வெட்டி தான் ஒரு தேரையே செஞ்சிருப்பாங்க. இப்ப அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசர்களுடைய வரலாறு எழுதுறதெல்லாம் எனக்கு பெருசா ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த எழுத்தாளர் மதன் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இப்ப அந்த வகையில ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறை பொறுத்த வரையும் எல்லா செய்திகளும் ஆதாரப்பூர்வமா அடங்கி இருக்குது. எந்த ஒரு அரசரோ, எந்த ஒரு மன்னரோ, எந்த ஒரு மனிதருடைய வாழ்க்கையையும் நம்ம இப்படி பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் எப்படி பல் துலக்குனாங்க, ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதாங்க, ரசூலுல்லாஹ் எப்படி தூங்குனாங்க, ரசூலுல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையில அந்த இருபத்தி மூணு ஆண்டு கால நபித்துவத்துல எந்த மாதிரி எல்லாம் நடந்து கொண்டார்கள் என்ற ஒரு விஷயத்த எல்லா செய்திகளும் ஆதாரப்பூர்வமான செய்திகள் இருக்கு. இப்ப அந்த செய்திகள் என்ன அப்படிங்கிறது தான் இன்ஷா அல்லாஹ் இந்த தொடர் உரையின் கீழே நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்னும் சொல்றதா இருந்தா இந்த வரலாற்றினுடைய முக்கியத்துவம் இருக்குதுல, இந்த முக்கியத்துவத்தை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவா திருமறை குர்ஆன்ல சொல்றான், பல நபிமார்களுடைய வரலாறை எடுத்து சொல்றான், பல மனிதர்களுடைய வரலாறை எடுத்து சொல்றான். ஏன் ரசூலுல்லாவை பார்த்து முகம்மதே இந்த நபியினுடைய வரலாறை எடுத்து சொல்லுங்க, இவருடைய வரலாறை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பல வசனங்கள்ல சொல்றதை நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னா இருபத்தி இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தை எடுத்துக்கிட்டேன்னு வைங்களேன், அதுல அல்லாஹ் சொல்றான், நபியை பார்த்து சொல்றான், வத்லு அலைஹிம் நபா இப்ராஹிம், முகமதே இப்ராஹிமுடைய வரலாறை நீங்க எடுத்து சொல்லுங்க அப்படிங்கிறான். அதற்கடுத்து அஞ்சாவது அத்தியாயம் அல் மாயிதால பார்த்தோம்னா அதுல அல்லாஹ் சொல்றான், வத்லு அலைஹிம் நபா அப்ன ஆதம பில் ஹக், முகமதே ஆதமுடைய மகன்களுக்கு மத்தியில நடந்ததை எடுத்து சொல்லுங்க, உண்மையான வரலாற்றை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அதே போல இன்னொரு வரலாறுன்னு சொல்றான், பத்தாவது அத்தியாயம் எழுபத்தி ஓராவது வசனத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், வத்லு அலைஹிம் நபா நூஹ், முகமதே நூஹுடைய வரலாற்றை நீங்க எடுத்து சொல்லுங்க அப்படிங்கிறான். அப்ப இந்த வரலாற்றை அல்லாஹ் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? வரலாற்று செய்திகளை எடுத்து சொல்லுங்க எடுத்து சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான்ல, இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, அதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், வக்குலு குல்லு நகுஸ்ஸ அலைக்க மின் அம்பாயி ருசுல் மானு சப்பித் பிஹி ஃபுஆதக். அதாவது இந்த தூதர்களுடைய வரலாறு என்பது உன்னுடைய உள்ளத்தை பலப்படுத்தும் அப்படிங்கிறான். முதல் விஷயமே என்னன்னா, இந்த வரலாற்று செய்திகளை நம்ம அறிந்து கொள்வதனுடைய நோக்கமே நம்முடைய உள்ளம் என்பது பக்குவப்படும். அதுதானே முக்கியம். இன்னைக்கு பாக்குறோம், ஒரு உள்ளம் பக்குவமா இல்லைன்னு வைங்களேன், ஒரு உள்ளம் பலமா இல்லைன்னு வைங்களேன், இந்த உலகத்துல நம்ம சரியா வாழவே முடியாது. சின்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் தோண்டு போயிடுவோம், சின்ன ஒரு நஷ்டம் ஏற்பட்டாலும் தோண்டு போயிடுவோம். நம்முடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்க முடியாம போயிடும். ஆனா இந்த தூதர்களுடைய வரலாறு நம்ம கேட்க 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 நம்முடைய உள்ளத்துல பதிவு செய்ய செய்ய அல்லாஹ் சொல்றான், மானு சப்பித் பிஹி ஃபுஆதக், அந்த வரலாறுகள் என்பது உங்களுடைய உள்ளங்களை பலப்படுத்தும் அப்படிங்கிறான். அதே போல அல்லாஹ் மேற்கொண்டு சொல்றான், இந்த தூதர்களுடைய வரலாறு இருக்குல்ல, அவர்களுடைய வரலாறு என்பது அறிவுடையோருக்கு படிப்பினையா இருக்குது, நம்பிக்கை கொண்டோருக்கு போதனையா இருக்குது அப்படிங்கிறான் அல்லாஹ். இந்த வரலாறு நம்ம கேட்கும் பொழுது அறிவுடையவர்கள் யாரா இருந்தாலுமே அதை கொண்டு சிந்திப்பார்கள். நம்பிக்கை கொண்டோர் யாராக இருந்தாலுமே அவர்களுடைய உள்ளம் என்பது பலப்படும், அதிலிருந்து பல படிப்பினைகளை எடுத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெல்ல தெளிவாக பதிவு செய்கிறான். ஆக அந்த அடிப்படையில நம்முடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அந்த இருபத்தி மூணு ஆண்டு காலம் பிரச்சாரம் என்பது எப்படி இருந்தது, அவர்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட நிகழ்வுகள் எல்லாம், எப்பேற்பட்ட சங்கடங்களை சந்தித்தார்கள், அந்த சங்கடங்களை எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணார்கள், கையாண்டார்கள், இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இந்த தொடரின் கீழே நம்ம பார்க்க இருக்கிறோம். ஆக அந்த அடிப்படையில இந்த தொடர் முழுக்க அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கை முறையை ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை கொண்டு நம்ம அறிய இருக்கிறோம். இன்னும் ஒரு படி மேல சொல்றதா இருந்தா அல்லாஹுடைய தூதர் தெளிவா சொல்றாங்க, உங்களுடைய தாய், உங்களுடைய தந்தை, ஏனைய மக்கள் அனைவரை விடவும் நான் நேசத்திற்குரியவனாக ஆகாதவரை நீங்கள் உண்மையான முஸ்லிம்களாக ஆக முடியாது அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இன்னைக்கு உண்மையிலேயே ரசூலுல்லாவை நம்முடைய தாய், தந்தை, நம்முடைய மனைவி, நம்முடைய மகன், நம்முடைய நண்பர்களை விட நம்ம நேசிக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. அப்பேற்பட்ட நேசம் கொண்டவர்களாகத்தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? உண்மையிலேயே மனசாட்சியை தொட்டு நம்ம சொல்றதா இருந்தா கொஞ்சம் கம்மி தான், தடுமாறக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு. ஆக ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையில முழுசா என்ன நடந்துச்சு, ரசூலுல்லா எப்படி நபியா ஆனாங்க, ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சங்கடங்களை எல்லாம் சந்தித்தார்கள், அந்த சங்கடங்களை எல்லாம் எப்படி கையாண்டார்கள் போன்ற நிகழ்வுகளை எல்லாம் நாம் அறிந்து கொண்டோமே ஆனால்தான் ரசூலுல்லாஹ் மீது உண்டான அந்த பாசம் என்பது அதிகமா வரும். ரசூலுல்லாவை ரசூலுல்லாஹ் மேல வைக்கக்கூடிய நேசம் என்பது அதிகமாகும். ஆக அப்பேற்பட்ட நேசத்தை, அப்பேற்பட்ட பாசத்தை நாம் பெருக்கிக் கொள்ள இந்த தொடரின் கீழ் அவர் சம்பந்தப்பட்ட செய்திகளை அதிகம் அறிந்து கொள்ள ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையினை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்ததான்.